Hi friends, welcome to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்கமிங் ப்ரோமோவில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, பாரதி ஆஃபீஸ்க்கு வருவாங்க. அப்போ ஸ்வேதா பாரதியை கூப்பிட்டு, முதல் நாள் உங்களுக்கு ஒரு வேலை கொடுத்தா அதை அன்னைக்கே முடிக்கணும்னு சொன்னால் முடிச்சிட்டிங்களா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு பாரதியை ஸ்வேதா கிட்ட, நீங்கள் கொடுத்த எட்டு ஃபைலில் ஏழு ஃபைல் முடிச்சிட்டேன், ஒரு ஃபைல் தான் இன்னும் நான் முடிக்கவே இல்லை. அந்த ஃபைலை நான் முடிக்கணும்னா நீங்கள் நான் கேட்குற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லணும் அப்படின்வாங்க. அதை கேட்ட ஸ்வேதா வந்துட்டு, நான் உன்னை கேள்வி கேட்டேன், நீ என்னைய கேள்வி கேட்பியா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு பாரதி வந்துட்டு, இந்த ஃபைலில் ஃபிஃப்டி லேக்ஸ் வந்து டேலி ஆகாமல் இருக்குது அப்படின்வாங்க. அதை கேட்ட ஸ்வேதா, அதுக்காக தானே நான் உன்கிட்ட கொடுத்துருக்கேன்னு, அதை சரி பண்ணாமல் வந்துட்டு நீ என்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கியா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அப்போ பாரதி அந்த ஃபைலை எடுத்து ஸ்வேதா கிட்ட கொடுத்துட்டு, கண்டிப்பாக இதை எல்லாத்தையுமே நான் சரி பண்ணிடுறேன் ஸ்வேதா, அதை நீங்கள் எதுக்காக எடுத்தீங்கன்றதை எனக்கு சொல்லுங்கள், ஏன்னா இது உங்களோட பர்சனல் அக்கௌண்ட்டுக்கு தான் வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆயிருக்கு அப்படின்னாங்க. அதை கேட்ட ஸ்வேதா வந்துட்டு, பாரதி நீங்கள் ஒன்று பண்ணுங்க, அத்தைக்கு ஃபோன் பண்ணிவிட்டு இந்த ஐம்பது லட்ச ரூபாய் என்ன ஆச்சுன்றதை நீங்கள் அவங்கக்கிட்டே கேளுங்க, அவங்களும் உங்களுக்கு தேவையான பதிலை சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. நெக்ஸ்ட் இல்லை ஆதி வந்து அவங்க அம்மா கிட்ட, நேற்று பாரதி அக்கௌண்ட்ஸ் எல்லாத்தையுமே செக் பண்ணி பார்த்தாங்கம்மா, அதில் ஃபிஃப்டி லேக்ஸ் வந்து பர்சனல் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆயிருக்கு அப்படின்னாங்க. அது கேட்ட சாரதா, சரி அதனால என்ன ஆதி அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை பாரதி வந்து ஸ்வேதா கிட்ட என்னன்னு கேட்டிருக்கா. அதுக்கு ஸ்வேதா, அந்த பணத்தை நீங்கள் சொல்லி தான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணதான் வந்து என்கிட்ட சொன்னா, அதை பற்றி உங்ககிட்ட கேட்கலாம் தான் வந்தேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட சாரதா வந்து ஆதிக்கிட்ட, உனக்காக நிறைய விஷயங்கள் நான் அட்ஜஸ்ட் பண்ணியிருக்கேன், ஆனால் அதுக்காக கம்பெனியில் நடக்கிற கணக்கு வழக்கு எல்லாத்தையும் பார்த்துட்டு இந்த பணம் எங்கே போச்சு அந்த பணம் எங்கே போச்சுன்ட்டு வந்து இவ கேட்குற கேள்வி எல்லாத்துக்குமே நான் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது அப்படின்வாங்க. அதை கேட்ட பாரதி அப்படியே வந்து ஒரு மாதிரி பார்த்துட்டு இருப்பாங்க. ஸ்வேதா ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. அப்பா சாரதா வந்து சொல்லிட்டு இருப்பாங்க, நான் மட்டும் இல்லை, இங்கே இருக்கிற யாருமே இதுக்கான பதில் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது, கேள்வி கேட்குற தகுதியும் உன்னோட பொண்டாட்டிக்கு கிடையாது அப்படின்வாங்க. அதை கேட்ட உடனே பாரதி கண் கலங்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ ஆதி வந்துட்டு, சாரிம்மா நான் இதை கேட்டு இருக்கக்கூடாது, சாரி அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. பாரதி பார்த்தீங்கன்னா அழுதுகிட்டே அங்கேருந்து போயிடுவாங்க. எப்படி இந்த ப்ரோமோ எண்ட் ஆகும், நெக்ஸ்ட் எபிசோடில் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்க நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.